வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் 22. ஆரத்தி சுற்றி வீட்டுக்குள் வரவேற்கப்பட்டனர் யுவராஜ் அனன்யா தம்பதியினர். இவர்கள் இருவரும் வாழ்க்கை பாதையில் இணைந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணியவர்தான் சரஸ்வதி. இருந்தாலும் இப்படி அவமானப்பட்டு திருமணம் நடந்திருக்க வேண்டாம் என்று நினைத்து கொண்டார். நிரஞ்சனின் குடும்பமும் அங்குதான் இருந்தது. யார் முகத்திலும் சிரிப்பு என்பது துளியளவு கூட இல்லை. வைதேகிதான் அனன்யாவை அழைத்துச் சென்று பூஜையறையில் விளக்கேற்ற வைத்திருந்தார். யுவராஜும் அனன்யாவும் தத்தமது அறைக்குள் தஞ்சம் புகுந்துவிட ஹாலில் மற்ற அனைவரும் அமர்ந்திருந்தனர். நடந்தது நடந்து போச்சு, அதையே நினைச்சு இப்போதைய சந்தோஷத்தை இழக்க வேண்டாம். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகின்றன அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் நம்ம முடிச்சு போட நினைச்சாலும் இன்னார்க்கு இன்னார்னு அந்த கடவுள் போட்டு வைக்கிற முடிச்சு தான் நிலைக்கும். நீயே இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தா சின்னஞ்சிறுசுக்கு பாவம், எப்படி அவங்க வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க? அருகில் அமர்ந்து வைதேகி இதமாக எடுத்து கூறிக்கொண்டிருந்தார். என்னால் அவ்வளவு ஈஸியாக இதை ஜீரணிக்க முடியல வைதேகி. ரெண்டு பேரும் ஒருத்தரையொருத்தர் விரும்புகிறேன்னு சொன்னால் நாம குறுக்கே நிற்கவா போகிறோம்? எதுக்கு இப்படி பண்ணணும்? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. பிரியாவை காதலிக்கிறதா யுவராஜ் தான் சொன்னான். அதே மாதிரி கார்த்திகை விரும்புகிறேன்னு அனன்யா தான் என்கிட்ட சொன்னா. இதில் இவங்க ரெண்டு பேரும் எப்போ? அதற்கு மேல் பேச முடியாமல் நா தழுத்தழுக்க சோபாவில் சாய்ந்தவரை பார்க்க அனைவருக்குமே பாவமாக இருந்தது. அனைவருக்குமே அந்த குழப்பம்தான். இன்னாரை காதலிக்கிறோம் என்று ஒப்புக்கொண்டவர்கள் அந்த மண்டப அறையில் ஏன் தனித்திருக்க வேண்டும்? அத்தோடு அவர்கள் மீது தவறு இல்லை என்றால் எதிர்த்து பேசி அதை நிரூபித்திருக்கலாமே. அதை விடுத்து ஏன் அமைதியாக இருந்தனர்? நிரஞ்சனுக்கு அனைத்து உண்மைகளும் தெரிந்திருந்தாலும் அவன் வாயை திறக்கவில்லை. பெரியவர்களை சமாதானப்படுத்தும் பொருட்டு அவர்கள் கவனத்தை திசை திருப்பினான். எப்படியோ கல்யாணமாகிடு. இனி இதை திரும்ப திரும்ப பேசி வீணா சங்கடப்பட்டுக்க வேண்டாம். அவங்களுடைய வாழ்க்கை எப்படியோ முட்டி மோதி மேலே வரட்டும். நிரஞ்சன் கூறியதை ரகுநந்தன் ஆமோதித்தார். நிரஞ்சன் சொல்றதுதான் சரி. இத்தோட இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டு மற்றதை கவனிப்போம். ஒரு சில விஷயங்களை தோண்டி கிளறாம அப்படியே விட்டுட்டு மூவ் ஆன் பண்றது தான் நல்லது. அவரும் கூற அனைவரும் அந்த சூழலிலிருந்து மெல்ல மெல்ல வெளிவந்தனர். நான் போய் எல்லோருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன். கல்யாண வீடு மாதிரியா இருக்குது, ஆளாளுக்கு சோகமா உட்கார்ந்துருக்கீங்க. கயல்விழி எழுந்து சமையலறைக்குள் நுழைய அவள் கணவனும் பின்னே நுழைந்தான். என்னங்க, ஏதாவது வேணுமா? அடுப்பை பற்ற வைத்து ஃப்ரிட்ஜிலிருந்து பாலை எடுத்து ஊற்றியவள் கணவனிடம் வினவினாள். ம் ம். சமையல் திட்டில் சாய்ந்து நின்றவனின் முகம் ஏதோ யோசனையை பிரதிபலித்தது. என்னாச்சு ரஞ்சன்? யுவராஜ் அனன்யாவை காதலிக்கிறான் பொம்மி. நடந்தது அனைத்தும் அவனுடைய பிளானா இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். என்னங்க சொல்றீங்க? அவளுக்கு இந்த விஷயம் புதிதல்லவா? அதிர்ச்சியுடன் விழிகளை விரித்தாள். ம், கத்தாதே. எட்டி பார்த்து அனைவரும் ஹாலில் இருப்பதை உறுதி செய்து கொண்டவன் யுவராஜ் அனன்யாவை பார்க்கும் பார்வையை பற்றி கூறினான். ஓ, அப்ப அந்த பாட்டை அனன்யா அக்காவை நினைச்சுதான் பாடினாங்களா? மற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு அவள் ஆர்வத்துடன் பாடலை பற்றி பேச அவனுக்கு கடுப்பு.
அவன் யாரை நினைச்சு பாடினால் என்ன, இப்போ அது ரொம்ப முக்கியமா? பின்னே அதுவும் தானே முக்கியம். வாவ், எவ்வளவு லவ், எப்படி உருகி பாடினாரு தெரியுமா? அனன்யாக்கா கொடுத்து வச்சவங்க தான். அவள் அதிலேயே நிற்க அவனோ முறைத்தான். அவனும் சாதாரண ஆண்மகன்தானே. மனைவி தன்னை விட்டுவிட்டு இன்னொரு ஆடவனை புகழ்கிறாள் என்பதில் கடுப்பு எட்டி பார்த்தது. அவன் முறைக்கவும் அடுப்பை கவனிப்பதைப் போல் திரும்பிக் கொண்டவள், சரி சரி முறைக்காதீங்க, யுவராஜ் அண்ணா இப்படி பண்ணியிருப்பார்னு எனக்கு தோணலை. ஏன்னா இதில் அவர் மட்டும் சம்மந்தப்படலையே, அனன்யா அக்காவுடைய மானமும் சம்மந்தப்பட்டிருக்கு. காதல் சுயநலமா யோசிக்க வைக்கும் பொம்மி. என்னன்னு அவனே சொன்னால்தான் தெரியும். மேபி கிடைத்த வாய்ப்பை கூட அவன் பயன்படுத்தி இருக்கலாம். பார்ப்போம். இதை தெரிஞ்ச மாதிரி நாம காட்டிக்க வேண்டாம். அவங்க லைஃப் அவங்களே முடிவு பண்ணிக்கட்டும். நிரஞ்சன் தோளை குலுக்க, அதுவும் சரிதான். பொங்கிய பாலை அணைத்து டிகாஷன் கலந்து ஆற்றி அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கோப்பைகளில் ஊற்றினாள். சரஸ்வதி, நைட்டுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணலாமா? வைதேகி நாசுக்காக முதலிரவை பற்றி கேட்க, என்னென்னு ஏற்பாடு பண்ணுறது? பார்த்ததானே, வந்தவுடனே அவங்க அவங்க ரூமில் போய் அணைஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கே எப்போ தோணுதோ அப்போ அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும். என்ன முயன்றாலும் அவர் குரலில் சிறு கோபமும் எரிச்சலும் எட்டி பார்த்தது. அதற்கு மேல் வைதேகியும் பேசவில்லை. மேலும் மேலும் தோழியை சங்கடப்படுத்த வேண்டாம் என்று அமைதியாகிவிட்டார். சிறிது நேரம் இருந்துவிட்டு நிரஞ்சனின் குடும்பம் கிளம்பிச் சென்றுவிட சரஸ்வதியும் தனது அறைக்குள் முடங்கிக் கொண்டார். யுவராஜும் அனன்யாவும் வெளியில் வரவே இல்லை. அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் வேலைக்கு வரும் பெண்மணி வந்து தனது வேலையை துவங்கிவிட அப்பொழுதுதான் சரஸ்வதி எழுந்து வெளியே வந்தார். மாடியை பார்த்தவருக்கு இருவரின் அறைக்கதவும் சாத்தியிருப்பது தெரிய பெருமூச்சுடன் சமையலறைக்குள் நுழைந்தார். அந்த பெண்ணுக்கும் மாறி நடந்த கல்யாணம் தெரியும். இருந்தாலும் அதை பற்றி அவரிடம் கேட்டு சங்கடப்படுத்த விரும்பாமல் அமைதியாய் வேலையை செய்து கொண்டிருந்தாள். உங்களுக்கு சத்துபானம் கலக்கட்டுமாமா? மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சு வச்சுட்டு நீ கிளம்பு கூறிவிட்டு வந்து சோபாவில் அமர்ந்தார். நேரம் கடந்தது. இருவரும் கீழே வந்த பாடாக இல்லை. சாப்பிட்றீங்களாமா? டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா? சமையல் வேலை செய்யும் பெண் வந்து வினவ, தலையாட்டியவர் சென்று சாப்பிட்டு விட்டு வந்து மீண்டும் சோபாவில் தஞ்சம் புகுந்தார். அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு அந்த பெண்ணும் கிளம்பிவிட கிட்டத்தட்ட மதியம் போல்தான் யுவராஜ் இறங்கி கீழே வந்தான். சோபாவில் அமர்ந்திருந்தவர் மகளை கண்டதும் முகத்தை திருப்பிக் கொள்ள ஒரு பெருமூச்சுடன் டைனிங் டேபிளில் சென்று அமர்ந்தவன் தட்டை வைத்து சாப்பிட ஆரம்பித்தான். அப்பொழுதுதான் அனன்யா அவள் அறையிலிருந்து வந்தாள். மாடியிலிருந்து இறங்கியவள் தனது அத்தையை பார்க்க அவரோ வெகு மும்முரமாக கையிலிருந்த புத்தகத்தில் தலையை புதைத்து கொண்டார். அவரிடம் பேசலாமா? ஒரு நொடி தயங்கி நின்றவள் அவர் முகத்தில் தெரிந்த கோபத்தில் அவர் அருகே செல்ல தைரியம் இல்லாதவளாய் டைனிங் டேபிளை நோக்கி செல்ல திரும்பினாள். அங்கு யுவராஜ் அமர்ந்திருப்பதை அப்பொழுதுதான் கவனித்தவள் மீண்டும் தயங்கியபடி அங்கேயே நிற்க அவளது தயக்கத்தை அவனும் கண்டு கொண்டான். இருந்தாலும் வாவென்று அழைக்கவில்லை. வெகுநேரம் அழுதிருப்பாள் போல கண்கள் சிவந்து முகம் வீங்கி இருந்தது. அதை அளவிட்டவனின் மனம் வேதனையில் துடித்தது. அவனுடன் சென்று அமர்ந்து சாப்பிட விருப்பம் இல்லாமல் சோபாவிலேயே அமர்ந்து விட்டாள். இருவரின் விலகலை சரஸ்வதி கவனித்தாலும் கண்டு கொள்ளாததைப் போல அமைதியாகவே இருந்தார்.
தான் இங்கிருந்து செல்லாமல் அவள் வரமாட்டாள் என்பது புரிய வேகமாக சாப்பிட்டு எழுந்தவன் மீண்டும் தனது அறைக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டான். அவன் சென்றவுடன் சாப்பிட அமர்ந்தவளும் சாப்பிட்ட கையோடு மாடியேறிவிட்டாள். யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஒருத்தரையொருத்தர் விரும்பித்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் முகத்தை தூக்கி வச்சுட்டு திரியறாங்களாம்? எண்ணிக்கொண்ட சரஸ்வதிக்கு கோபத்தையும் மீறி இருவரின் வாழ்க்கையையும் எண்ணி கவலையாக வந்தது. இரவு வரை இந்த நிலைதான் தொடர்ந்தது. பொதுவாக இரவு சமைக்கும் வேலை அனன்யாவினுடையதுதான். 7 மணியாகியும் அவள் கீழே இறங்கி வராமல் போகவும் சரஸ்வதியே எழுந்து சமைக்கச் சென்றார். மெத்தையில் சாய்ந்திருந்தவள் நேரத்தை பார்த்துவிட்டு சமைக்கும் எண்ணத்துடன் கீழே இறங்கி வந்தபோது அடுக்களையில் எதையோ கிளறிக் கொண்டிருந்தார் சரஸ்வதி. நான் செய்யறேன் அத்தை. அரைவாசலில் ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தவர் ஒன்றும் பேசாமல் வெளியேறிவிட்டார். சிறு வயதிலிருந்து தாய் தந்தை இல்லாத குறையே தெரியாமல் சீராட்டி வளர்த்த செல்ல அத்தை இன்று முகம் திருப்பிக் கொண்டு செல்வது அத்தனை வேதனையை தந்தது. ஒரு பெருமூச்சுடன் சமைக்க ஆரம்பித்தாள். மாவு எதுவும் இல்லை. எனவே எளிதாக உப்மாவை கிளறி வைத்தவளின் மனம் யுவராஜ்க்கு இது பிடிக்காது என எண்ணிக்கொண்டது. அவனுக்கும் உப்புமாவுக்கும் வெகு தூரம். முடிந்தவரை உப்மா செய்ய மாட்டாள். அப்படியே செய்தாலும் அவனுக்காக வேறு ஏதாவது தயார் செய்து வைத்து விடுவாள். இன்று ஏனோ அவனுக்காக சமைக்க மனம் வரவில்லை. மனதில் கோபம் எட்டி பார்க்க எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டாள். மூவரும் தட்டை எடுத்து வைத்து கொண்டு டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தாலும் யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. உப்மாவை பார்த்தவன் முகத்தை சுளித்தான். மற்ற பாத்திரங்களையும் திறந்து பார்த்தவன் தனக்காக எதுவும் சமைக்கவில்லை என்று தெரிந்ததும் முகம் வாடிவிட்டது. எனக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க. தண்ணீரை மட்டும் குடித்துவிட்டு அவன் சோபாவில் சென்று அமர்ந்து கொள்ள அனன்யாவிற்கு மனம் கேட்கவில்லை. பாவம், பேசாம வேற ஏதாவது சமைச்சிருக்கலாம் எண்ணிக்கொண்டவளுக்கும் உணவு இறங்கவில்லை. எப்படியோ உண்டு முடித்தவள் சமையலறைக்குள் சென்று உருட்ட ஆரம்பித்தாள். முதலில் சமைக்காமல் விட்டுவிட்டு இப்பொழுது சென்று மகனுக்காக சமைப்பது சரஸ்வதிக்கு தெரிந்தது. இருந்தும் கண்டு கொள்ளவில்லை. சிம்பிளாக ஓட்ஸ் காய்ச்சி எடுத்து வந்து டைனிங் டேபிளில் வைத்தவள், ஓட்ஸ் வச்சிருக்கிறேன், வந்து சாப்பிடு, முகம் பார்க்காமல் கூறிவிட்டு சமையலறைக்குள் சென்று விட்டாள். அவள் அப்படித்தான் என்று யுவராஜிற்கும் தெரியும். என்ன கோபம் இருந்தாலும் சரி, அவனது வயிறு வாடாமல் பார்த்து கொள்வாள். அவனும் வெளியே வெறுப்பை பூசிக்கொண்டு வக்கனையே இல்லாமல் அது வேண்டும் இது வேண்டும் என கேட்டு வாங்கி சாப்பிடுவான். சாப்பிடும் விஷயத்தில் இருவருமே தங்களது கோபதாபங்களை கொண்டு வருவதில்லை. இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டம் மறுநாளும் தொடர்ந்திருக்கும். பேஷண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க, ரெண்டு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வர்றீங்களா இல்லையா? நிரஞ்சன் ஃபோன் போட்டு இருவரையும் சத்தம் போடாமல் இருந்திருந்தால் அன்றும் அந்த கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை தொடர்ந்திருப்பார்கள். தங்களுக்காக காத்திருக்கும் நோயாளிகளை கருத்தில் கொண்டு மறுநாள் இருவரும் கிளம்ப ஆயத்தமாகினர். மற்ற தொழிலா? 10 நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டில் படுத்து கிடக்கலாம் என்று என்ன? உயிரை காக்கும் உன்னத மருத்துவத்துறை அல்லவா? நினைத்த சமயங்களிலெல்லாம் விடுமுறை எடுக்க முடியாது. மனம் சரியில்லாவிட்டாலும் எப்படியாவது தேற்றிக்கொண்டு தனக்காக காத்திருக்கும் நோயாளிகளின் குறைகளை தீர்த்துதான் ஆக வேண்டும்.
மனம் உரைக்க இருவரும் கிளம்பிவிட்டார்கள். நடந்து முடிந்த திருமணத்தை குறித்து பல கேள்விகள் வரும். தங்களது வாழ்க்கை விவாத பொருளாக பேசப்படும் என்பது இருவருக்கும் புரிந்தது. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம். யுவராஜ் எப்படியோ அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகிவிட்டான். பெண்ணவள்தான் கண்டதையும் குழப்பிக்கொண்டு மெத்தையில் அமர்ந்திருந்தாள். கிளம்பி வெளியே வந்தவனின் பார்வை மனைவியின் அரைக்கதவில்தான் படிந்தது. பாதி திறந்திருந்த கதவின் வழியே குழப்பமான முகத்துடன் அவள் கட்டிலில் அமர்ந்திருப்பது அவனுக்கு தெரிந்தது. அவள் முகத்தில் தெரிந்த கலக்கம் அவளை தாண்டி அவனை செல்ல விடவில்லை. அணிந்திருந்த முழுக்கை சட்டையை சரி செய்தவாறே அவளது அறையை நோக்கி நடந்தான். அனன்யா, கிளம்பலையா? திடீரென்று ஒலித்த குரலில் பதறி எழுந்தவள் உள்ளே வந்து நின்ற கணவனை பார்த்து விழிகளை விரித்தாள். இவ்வளவு வருட வாழ்க்கையில் ஒரு முறை கூட அவன் அவளது அறைக்குள் நுழைந்ததில்லை. இதுதான் முதல் முறை. தயக்கத்துடன் எழுந்து நின்றவள் இளநீல வண்ண சுடிதார் அணிந்திருந்தாள். கழுத்தில் நேற்று இவன் கட்டிய மஞ்சள் தாலி அழகாய் மின்னி அவனது உரிமையை எடுத்து காட்டியது. இருவராலும் நேருக்கு நேர் சந்தித்து கொள்ளவே முடியவில்லை. எப்படி முடியுமாம்? நேற்று வரை வெறுப்பால் ஒருவரையொருவர் அடித்துக்கொண்டு இப்பொழுது பிரிக்க முடியாத பந்தமாய் இறுகி நிற்கும் அவர்களது உறவு அவர்களுக்குள் தடுமாற்றத்தை விளைவித்தது. சங்கடத்துடன் பின்னங்கழுத்தை தேய்த்து கொண்டான் யுவராஜ். ஏன் கிளம்பிட்டு அப்படியே நின்னுட்ட? போகலாம் வா. அவன் அழைக்க அவள் அப்படியே நின்றிருந்தாள். தன் மனதின் தயக்கங்களை அவனிடம் என்னவென்று எடுத்து சொல்வது? அப்படியொன்றும் அவர்களுக்குள் நெருக்கமில்லையே. ஆனால் சுருங்கியிருந்த அவள் புருவங்களை வைத்தே அவன் கண்டறிந்து விட்டான் அவளது கலக்கத்தை. லிசன் அனன்யா, இது நம்ம வாழ்க்கை. முடிவெடுக்கிற உரிமை நம்ம கையில மட்டும்தான் இருக்குது. யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சுதா? யார் என்ன சொன்னாலும் யார் என்ன நினைச்சாலும் சரி, தூக்கி போட்டுட்டு போயிட்டே இரு. ஒரு எல்லைக்கு மேலே நம்ம லைஃப்ல தலையிடுற உரிமையை நாம் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். நான் கூட இருக்கிறேன். முதல் முறையாக அவளிடம் மென்மையாக பேசுகிறான். அவனது குரல் என்னவோ மாயம் செய்தது. அவ்வளவு நேரம் தத்தளித்து கொண்டிருந்த மனதிற்கு அது உறுதியை தந்தது. தெளிவுடன் நிமிர்ந்து அவன் கண்களை சந்தித்தாள். இதமாக புன்னகைத்தவன் கண்களை மூடி திறந்து ஆறுதல் அளிக்க அது எவ்வளவு பெரிய தைரியத்தை அவளுக்கு கொடுத்தது என்பதை அவன் கூட அறிய மாட்டான். அதன் பிறகு அவள் கலங்கி நிற்கவில்லை. அவன் பின்னாலேயே கீழே இறங்கி வந்தாள். சோபாவில் கண்டு கொள்ளாமல் அமர்ந்திருந்த அத்தையை பார்த்தவளுக்கு மனம் கனத்தது. அவர் அருகே சென்று கீழே மண்டியிட்டு அமர்ந்தவள் அவர் கரத்தை பற்றி கொண்டாள். அவர் விலகவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை. அமைதியாய் அமர்ந்திருந்தார். இன்னொரு புறம் வந்து கீழே யுவராஜ் அமர எழுந்து செல்ல பார்த்தவரின் கரத்தை பற்றி கொண்டவன், மன்னிக்கவே மாட்டீங்களாமா? ஏக்கத்துடன் முகம் பார்த்து வினவிய மகன் சிறு குழந்தையாய் தெரிந்தான். சிறுவயதிலும் இப்படித்தான் ஏதாவது குறும்பு செய்துவிட்டு தாயின் மடி மீது சாய்ந்து கொண்டு சாரிம்மா என்று அறியா பிள்ளையாய் கேட்கும்போது மனம் உருகிவிடும். ஆனால் இப்பொழுது மனம் உருகி மகனை மன்னிக்க தோன்றவில்லை. அவரை பொறுத்தவரை அவன் செய்தது மன்னிக்க முடியாத குற்றம். உள்ளே ஒன்றும் நடக்கவில்லை என்பது யுவராஜ் அனன்யாவிற்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாதே.
உங்க மனசுல ஏதாவது எண்ணம் இருந்திருந்தா என்கிட்ட சொல்லி இருக்கலாமே. அத்தனை பேருக்கு முன்னாடி எவ்வளவு அசிங்கம் தெரியுமா? நல்ல வேளை உன் அப்பா உயிரோட இல்லை. சொல்லும்போதே கண்களில் கண்ணீர் திரண்டு வந்தது. நீங்க வளர்த்த புள்ளைங்கம்மா நாங்க. உள்ளே ஏதாவது தப்பு நடந்திருக்கும்னு உங்களுக்கு தோணுதாமா? கண்கள் கலங்கி சிவக்க முகம் பார்த்து வினவிய மகனை யோசனையுடன் நோக்கினார் சரஸ்வதி. என்ன சொல்ற நீ? அவங்க எல்லோரும் குறை சொல்லலாம், பழி போடலாம். ஏன்னா அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் பாசத்தை கொட்டி தவறு செய்யும்போது கண்டிப்பை காட்டின்னு வளர்த்த நீங்க சொல்லலாமா? அனன்யா எதுவும் பேசவில்லை. விசும்பல் மட்டும் அவளிடமிருந்து வந்தது. தலை குனிந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தவளின் தலையை ஆதுரத்துடன் நீவி கொடுத்தவர், நீ என்ன கண்ணா சொல்ற? அப்போ உள்ளே கடவுளே! அதற்கு மேல் பேச முடியாமல் அவர் குரல் நடுங்கியது. தன் பிள்ளைகள் தவறு செய்யவில்லை என்று தெரிந்ததும் வந்த நிம்மதி சந்தோஷம் ஒரு புறம், குற்றமே செய்யாமல் பழிச்சொல்லுக்கு ஆளாகி இருக்கிறார்களே என்ற வேதனை ஒரு புறம் என அவரை வாட்டியது. இல்லை மறுப்பாய் தலையாட்டியவனின் கன்னத்தை இரு கைகளாலும் தாங்கியவர், அப்போ உண்மையை சொல்லி இருக்கலாமேப்பா, ஏன் அமைதியா இருந்தீங்க? உங்க அமைதி செய்யாத தவறை ஒத்துக்கிற மாதிரி தானே இருந்திருக்கும். வேகமாக வினவினார். யுவராஜின் மனம் அடித்து கொண்டது. கைவிட்டு போன பொருளை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அமைதியாக இருந்தான். அதை சொல்ல முடியுமா என்ன? அதற்குள் அனன்யா வாயை திறந்தாள். எப்படி அத்தை சொல்ல முடியும்? என்னென்னு பேசி எங்களை நிரூபிக்க சொல்றீங்க? அப்படியே சொல்லியிருந்தாலும் எத்தனை பேர் நம்பியிருப்பாங்க? இவ்வளவு காலம் ஒன்னா வளர்ந்தவங்க எப்படி எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்களோன்னு பேசும்போது என்னென்ன எங்க பக்க நியாயத்தை சொல்றது? அதனால தான் கார்த்திக் கேட்கும்போது கூட நான் அமைதியா இருந்தேன். யுவராஜ் அமைதியா இருந்ததுக்கும் அதுதான் காரணமா இருக்கும். அனன்யா கூற அவரது பார்வை மகன்புறம் திரும்பியது. என்ன சொல்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தவன் அனன்யா கூறியதை பிடித்து கொண்டான். ஆமா ஆமாம்மா தலையாட்டினான். கடவுளே, நான் கூட உங்களை நம்பாம விட்டுட்டேனே. இருவரையும் அணைத்து கொண்டவருக்கு தன் பிள்ளைகள் தவறு செய்யவில்லை என்ற நிம்மதி எழுந்தது. ஆனால் இது உங்களுடைய வாழ்க்கைப்பா. அந்த கார்த்திக்கையும் பிரியாவையும் நீங்க விரும்பினீங்களே, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தால் நான் பேசி புரிய வச்சிருப்பேனே. காதல் தோல்வியில் தன் மக்களின் மனம் வேதனைப்படும் என்று எண்ணியவரின் மனமும் வேதனையில் துவண்டது. விடுங்கம்மா, இதுதான் தலைவிதின்னு ஏத்துக்க வேண்டியதுதான். தாயை சமாதானப்படுத்த அவன் வருத்தப்படுவது போல் நடிக்க நிமிர்ந்து பார்த்த அனன்யாவின் விழிகள் அவனை அனலாய் முறைத்தது. தலைவிதின்னு ஏத்துக்கிட்டது நீ மட்டும் இல்ல, நானும் கூடத்தான். உன்னை கல்யாணம் பண்ணிக்க வர வேண்டியிருக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சதில்லை. ஆனால் நான் உருகி உருகி உன்னைத்தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரிதான் போடி. இருவரும் சண்டையை ஆரம்பிக்க, ஐயோ போதும் போதும், உங்க சண்டையை ஆரம்பிக்காதீங்க. உங்க ரெண்டு பேருக்குத்தான்னு கடவுள் முடிச்சு போட்டு வச்சிருக்கிறாரு. அதை யாரால மாற்ற முடியும்? இனியும் இப்படி சண்டை போடுறதை நிறுத்திட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்த பாருங்க. சரஸ்வதி அறிவுரை கூற, நான் ரெடிதான், உங்க மருமகள் ஒத்துக்கணுமே. யுவராஜ் வாய்க்குள் முணுமுணுக்க அது யாருக்கும் கேட்கவில்லை. என்னடா முணுமுணுக்கிற?
வேற வழி, கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறேன். வார்த்தைகள் தான் சலித்து கொண்டு வந்தது. உள்ளமோ குத்தாட்டம் போட்டு கொண்டிருந்தது. I am a doctor. நீ ஒன்றும் என்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவள் முகத்தை திருப்பிக் கொள்ள விட்டால் இருவரும் இரவு வரை சண்டை போடுவார்கள் என்ற ஐயத்துடன் அவசர அவசரமாக குறுக்கே புகுந்தார் சரஸ்வதி. சண்டை போடுறதை நிறுத்திட்டு எழுந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க, டைம் ஆச்சு. அவர் ஒரு அதட்டல் போட இருவரும் இடத்தை காலி செய்தனர். தொடரும்.